Hello friends, இந்த வீடியோவில் நம்ம குடைமிளகாய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி யாரும் செஞ்சு ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு வாட்டி இப்படி செஞ்சு பாருங்கள். அடுத்த தடவை நீங்கள் சப்பாத்திக்கு இதை தான் தொடர்ந்து செய்வீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குடைமிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு நான் 3 எடுத்திருக்கேன். 3 வெங்காயம் இல்லைன்னா 2 வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. இது 2 தான் தேவையான பொருட்கள். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டு கடுகு போட்டு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, கருவேப்பிலை வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சேர்க்கலை. வெங்காயம் பொடியாக நறுக்கினதை எடுத்து முதல்ல நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதக்கிய பிறகு குடைமிளகாய் எடுத்து ஆட் பண்ண போகிறோம். அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்க போகிறோம். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றவே வேண்டாம். ஏன்னா பொரியலுக்கு ஜென்ரலாக லைட்டாக கொஞ்சமாக தண்ணி போடுவோம். பட் குடைமிளகாய் வந்து சீக்கிரமாகவே சாஃப்ட் ஆகிடும், வெந்துடும். தண்ணி போடாமையே பொடியாக வேற நறுக்கி இருக்கும். ஸோ ஈஸியாக வெந்துடும். ஸோ வெங்காயம் வதக்கின பிறகு பொடியாக நறுக்கின குடைமிளகாயை எடுத்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிட்டேன். இதையும் போட்டு நான் நல்லா வதக்க போகிறேன். வதக்கிய பிறகு கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். காரம் நிறையெல்லாம் போடக்கூடாது, சும்மா பிளெண்டாக இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறோம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் தண்ணியே ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்ல குடைமிளகாய் வெந்த பிறகு அது பொரியல் கன்சிஸ்டன்சிக்கு அழகாக வந்துடும், வதங்கி சுருண்டு வந்துடும். அதை எடுத்து நம்ம சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்த டிஷ் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னுடைய மேடம் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க பிராமின், அடிக்கடி செய்வாங்க. ஒரு வாட்டி எனக்கு சாப்பிட கொடுத்து இது எப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. என்னுடைய சைல்ட்ஹுட் மெமரியில் எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த விஷயம் இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்க ஞாபகமாக இதை செய்யும் போதெல்லாம் அவங்கள நான் நினைப்பேன். ஸோ ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், குடைமிளகாய் வெங்காயம் பொடியாக நறுக்கி அதில் தாளிக்க வேண்டிய உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு காய் நல்லா வெந்த பிறகு நீங்கள் எடுத்து இறக்கிட்டு பரிமாறினீங்க சைடிஷ் வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு வித்தியாசமான டிஷ்ஷோடு சந்திக்கலாம். பபாய். நன்றி. வாழ்க வளமுடன்.